Kathai Koodu. கதை கேட்போமா? <laughs>
வணக்கம். எல்லாரும் கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைய கதையின் தலைப்பு லட்சுமி அம்மாள். முதல் நாள் இரவு கணினியில் செய்து வைத்திருந்த வேலைகள் அனைத்துமே காலையில் காணாமல் போயிருந்தன. பசியாரவான்னு நான் எவ்வளோ நேரமாக கூப்பிடுறேன், காதில் எதையாவது மாட்டிக்க வேண்டியது. நான் கூப்பிடுறது எங்கே கேட்க போகுது? முனகினார் லட்சுமி அம்மாள். பசியாரவா, நேரமாயிட்டு, இன்னைக்கு நானும் போலிகிளினிக் கிளம்பணும். உமாவிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. என்ன இவ எவ்வளோ பரபரப்பாக காலையில் கிளம்ப தயாராகி அவளுடைய கணினி பைய கொண்டு வரேன்னு அறைக்குள்ளே போனா. நேரத்துக்கு முக்கியமான கருத்தரங்கத்திற்கு போயாகணும்னு குதிச்சா. 10 நிமிஷமாக கூப்பிட்டுட்டே இருக்கேன், சத்தத்தையே காணோம். என்ன ஆச்சு இவளுக்கு? காலில் நரம்பு வெடித்ததால் லட்சுமி அம்மாவிற்கு காலில் கட்டு போட்டிருந்தது. நரம்பு வெடிப்பில் ஏற்பட்ட புண் ஆறாமல் பல நாட்கள் ஆனதால் மருத்துவமனையில் மேலும் பரிசோதிக்க இன்று வர சொல்லியிருந்தார்கள். சற்றே தாங்கலாக சமையலறையிலிருந்து படுக்கை அறைக்கு வந்தார் லட்சுமி அம்மா. அந்த அறையில் ஒரு அலுவலக கணினி மேசையும் சுழல் நாற்காலியும் இருந்தன. வீட்டில் இருந்தே வேலை செய்ய கொரோனா காலத்தில் இவை இந்த அறைக்குள் வந்தன. அலுவலக உடுப்பில் சுழல் நாற்காலியில் அமர்ந்திருந்த உமாவின் கண்கள் மடிக்கணினியின் திரையை அளந்து கொண்டிருந்தன. அவள் விரல்கள் மடிக்கணினியின் விசைப்பலகையில் தாண்டவமாடிக்கொண்டிருந்தன. குளிரூட்டப்பட்டிருந்த அறையிலும் உமாவிற்கு குப்பென வியர்த்திருந்தது. கவலைக்கோடுகள் அவள் முகத்தை வியாபித்திருந்தன. கடந்த ஒரு மாதமாக அவள் உருவாக்கிய முக்கிய ப்ராஜெக்டின் கோப்புகளை காணவில்லை. நேற்று இரவு கூட அதில் ஒரு மாற்றம் செய்தாள். காலையில் கிளம்பும் முன் பென் டிரைவில் ஏற்றிக்கொள்ளலாம் என்று திட்டமிட்டிருந்தாள். இரவில் உறங்கும் நேரத்தில் மென்பொருள் மேம்படுத்துதலை செய்ய அனுமதி வழங்கியிருந்தாள். அதில் ஏற்பட்ட கோளாறில் கணினியில் இருந்த தரவுகள் அனைத்தும் காணவில்லை. சில மணித்துளிகளில் கருத்தரங்கம். இந்த கணினியில் இருந்த கோப்புகளையும் தரவுகளையும் வைத்துத்தான் அவள் பங்குதாரர்களின் கவனத்தை ஈர்த்து நன்மதிப்பை பெற்று அவர்களின் முதலீட்டை பெற வேண்டும். தன் நிறுவனம் இப்போதுதான் வியாபார பங்குச் சந்தையில் ஓரளவிற்கு நன்மதிப்பையும் புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இந்த வாய்ப்பை நழுவ விட்டால் ஒவ்வொரு பங்குதாரரின் ஒட்டுமொத்த கவனத்தை ஈர்ப்பதென்பது மிகவும் சிரமம். மேலும் இந்த கருத்தரங்கம் வருடத்திற்கு ஒரு முறைதான் நடைபெறும். இதில் அவரவர் நிறுவனத்தின் வளர்ச்சியை பற்றி, எதிர்கால திட்டங்களை பற்றி பகிர கிடைத்த வாய்ப்பை தவறவிட்டால் ஏற்பாட்டாளர்களின் நன்மதிப்பை இழக்க நேரிடும். உறைந்திருக்கும் மகளை பார்த்த லட்சுமி அம்மாள், என்ன ஆச்சு என்றார். என்னோட வேலையெல்லாம் காணாம போயிடுச்சு. My laptop got crashed என்றாள் பயமும் பதற்றமும் கலந்த குரலில். அப்போது இன்றைய கருத்தரங்கம் அவ்வளோதான், முடிஞ்சுது. உமாவின் குரல் கம்மியது. நான் உங்க கூட பாலிகிளினிக் வரேன் என்றபடி கிளம்பினாள் உமா. குரலும் உடல் மொழியும் நடுங்கியது. மருத்துவர் அறை. டாக்டர், போன மாதம் நான் சென்ற சுற்றுலாவில் பேராகிளைடிங் சென்றபோது இதே காலில் அடிபட்டது. அங்கு பெற்ற சிகிச்சை பற்றிய கோப்புகளையும் தரவுகளையும் காண்பிக்கவா என்றார் அம்மா. மருத்துவர் ஆமோதிக்க திறன்பேசியை எடுத்து அக்கோப்புகளையும் தரவுகளையும் காண்பித்து, மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று ஆலோசனை அறையிலிருந்து வெளியானார்கள் அம்மாவும் உமாவும். உமாவிற்கோ ஆச்சரியம். எப்படிம்மா நீ திறன் பேசியில அந்த கோப்புகளை ஏத்தின? லக்ஷ்மி அம்மா, அதுவா, எதுக்கும் இருக்கட்டும்னு நம்ம சமூக மன்றத்தில் நடந்த டிஜிட்டல் ஒர்க் ஷாப்பில் கலந்துக்கிட்ட பாடத்தை தனியாக இருக்கும்போது முயற்சி செய்து அந்த மெடிக்கல் கோப்புகளை என்னோட ஃபோனில் ஏற்றி வச்சேன். ஃபேமிலி ஷேரிங், ஆட்டோமேட்டிக் க்ளவுட் பேக்கப்னு நிறைய சொல்லி கொடுத்தாங்க. உன்னோட மின்னஞ்சல் முகவரியையும் இணைச்சி கூட முயற்சி பண்ணியிருக்கேன். உனக்கு ஒரு நாள் என்னோட மின்னஞ்சலிருந்து அலர்ட் வந்திருக்கேன்னு வேலை நேரத்தில் எனக்கு ஃபோன் அடித்து கேட்டியே, அதான் எப்படியோ இந்த கால்வலி குணமானா போதும். அதற்கு மேல் பேசிய எதுவும் உமாவிற்கு கேட்கவில்லை. அம்மா, உன் திறன் பேசிய எப்படி கொடு என்றாள். 2 நிமிடங்கள் அதன் திரையை வருடிய பின்னர், அம்மா நீ வீட்டுக்கு போ, நான் அந்த கருத்தரங்கத்துக்கு போறேன், ரொம்ப ரொம்ப நன்றிம்மா என்று கண்ணீர் மல்க கூறியவாறு ஓட்டமும் நடையுமாகச் சென்ற மகளை புதிராக பார்த்தாள் லட்சுமி அம்மா. இந்த காலத்து பிள்ளைங்களை புரிஞ்சிக்கவே முடியல, பசியாறிட்டு நேரத்தோட கிளம்பியிருக்கலாம் என்று தனக்குள் முனகியவாறு தன் குடியிருப்பை நோக்கி நடக்கலானாள் லட்சுமி அம்மாள். வீட்டிற்கு வந்த பின் புலனத்தில் உமாவிற்கு, வீட்டுக்கு வந்துட்டேன், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பசியாறு, கிளம்பும்போது சொல்லு என்ன பசியாறு செய்யணும்னு என்று ஒலி செய்தியை அனுப்பினார். சற்று ஓய்வெடுத்த பின் சமூக மன்றத்தில் சொல்லிக் கொடுத்ததை குறிப்பெடுத்து வைத்த கையேட்டை எடுத்துக்கொண்டு சுழல் நாற்காலியில் அமர்ந்தார். கணினியின் விசை பலகையில் அவர் விரல்கள் நடைபயிற்சி செய்தன. அவர் விழிகளைச் சுருக்கி கணினி திரையினுள் தன் பார்வையை செலுத்தினார். கதை நல்லா இருந்துச்சா?
நன்றி, வணக்கம்.